இந்த திமுக கலைஞர் நாடா இருக்கும். எம்ஜிஆர் தான் வந்து தீய சக்தி திமுக வந்து உலகுக்கு பறைசாற்றிய உத்தம தலைவன். திமுக வந்து அன்னைக்கு எம்ஜிஆர் சொல்லியிருக்கார் தீய சக்தி திமுக. இந்த தீய சக்தியினுடைய வேலைகள் எல்லா பக்கமும் தெரியும். இன்னைக்கு திமுகவுடைய ஆட்சியில எந்த நிர்வாகமும் சரிவர நடைபெறல. அதை காட்டிய திமுகவுடைய பேரூராட்சி நிர்வாகம், திராவிட மாடல் பேரூராட்சி நிர்வாகம் மாபெரும் தோல்வி. எங்க பார்த்தாலும் குப்பைக்காடா இருக்கு வத்தலகுண்டுல. நாங்க 10 வருஷம் இருந்தோம், யாராச்சும் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கான பேரூராட்சியா இருந்துச்சு. இன்னைக்கு பேரூராட்சி நல்லா சிந்திச்சு பார்க்கணும். இன்றைய நடக்கிற பேரூராட்சி ஒரு குடும்பத்துக்கான பேரூராட்சி, மக்களுக்கான பேரூராட்சி கிடையாது. அங்க யாருமே போக முடியல. ஏன் ஓப்பனா சொன்னா அது தலைவரே போக முடியல அந்த பேரூராட்சிக்குள்ள. அந்த அளவுக்கு ஒரு குடும்பம் அந்த பேரூராட்சியை சுரண்டி தின்னுக்கிட்டு இருக்கு. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் 2026 புரட்சி தலைவர் எடப்பாடியார் தலைமையில நம்மளுடைய ஆட்சி வந்தவனே பேரூராட்சி அனைத்து வத்தலக்குண்டு இருக்க எங்க பார்த்தாலும் ரோடு மேடு பள்ளம் தான், ஒரு டூ வீலர் போக முடியல. பேரூராட்சி நிர்வாகம் அம்புட்டு கேவலம்.
மண்ணப்புறம் அள்ளிட்டாங்க.
ஏன்னா ஒரு டூ வீலர் போக முடியல, ஒரு நல்லது கெட்டதுக்கு வீட்டு வாசலுக்கு கோலம் போட முடியல. அந்த அளவுக்கு எல்லா தெருவுலயே டேமேஜா இருக்கு. என்ன நிர்வாகம் பண்றீங்க? நிர்வாகம் பண்றால பண்ண விட மாட்டீங்க. ஒரு குடும்பத்தாள் வந்து அந்த நிர்வாகத்தை சூழ்ந்துகிட்டு நடத்தவே விட மாட்டீங்க. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம காளியம்மன் கோயில் சுத்தி வந்து கடை போட்டிருக்காங்க. இந்த காளியம்மன் கோயில சுத்தி கடை போட்டிருக்கிறதுக்கு ஒரு கூடைக்கு 300 ரூபா. ஒரு கூடைக்கு எப்படிங்க 300 ரூபா. இந்த ஒரு கூடைக்கு 300 ரூபாய் யார் வாங்குறா? யார் யா வாங்குறா? எதுக்கு வாங்குறீங்க? கோயில் என்ன யார் வீட்டு கோயில்? கவர்மெண்ட் கோயில். இதுல எதுக்கு நீங்க காசு வாங்குறீங்க? ஏன் ஒரு கட்சிக்காரனுக்கு ஒரு அளவு இல்லையா? ஏன் ஒரு கூடைக்கு 300 ரூபா வாங்குறாயா? ஒரு பூக்காரன் வந்து சொல்லி வருத்தப்படுது, தம்பி அண்ணா இவங்க ஆட்சி எப்ப வரும்? அந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிர்வாகம். தண்டு எடுத்தவனா தடி எடுத்தவனா இருக்கான். கட்சியில இருக்கவனே சொல்றான் எப்படா அந்த திமுக ஆட்சி வீட்டுக்கு போகும்னு. அந்த அளவுக்கு நிர்வாக திறனற்ற ஆட்சி. புரட்சி தலைவர் சொன்ன மாதிரி தீய சக்தி ஆட்சி. இன்னைக்கு தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை வீட்டுக்கு அனுப்புறதுங்க புரட்சி தலைவருடைய பிறந்தநாள் விழாவில் சபதம் ஏற்கிறோம்.
புரட்சி தலைவர் இந்த நாள்ல வந்து நம்ம திமுக நாரச்சராரு காளியங்கல்ல வீரவசனம் பேசினாரு. நாங்கள் அதிமுக அழிக்கிறதுக்கு எந்த கொம்பனாலே முடியாது. நீ நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அதிமுக அழிய கட்டு இல்ல, வெட்ட வெட்ட இன்னும் 100 வருஷத்துக்கு ஆள் வருவான். இன்னைக்கு வரைக்கும் தியாகி குடும்பத்தை போற்றி வாங்கிக்கிட்டு இருக்கோம்னா காரணம் அந்த கட்சியினுடைய விசுவாசம். நீங்க நினைக்கிறீங்களாக்க அதிமுக கட்சி இல்லாம போச்சு வத்தலக்குண்டுல? ஏன் நீங்களா வத்தலக்குண்டு பூரா நாங்களே இல்லாம நீங்க பிளாக் போட்டு வித்துடலாம்னு நினைக்கிறீங்களா? வத்தலக்குண்டு நிலைமை என்ன? ஒரு வேலை பார்த்திருக்கீங்களா நீங்க? வத்தலக்குண்டு பேரூராட்சியோ எதை எடுத்தாலும் எந்த வேலை வந்தாலும் பேரூராட்சி திமுக நகரச்செயலாளர் முட்டுக்கட்டை வேலையை பூரா எனக்கு தான் கொடுக்கணும். ஒரு கட்சிக்காரனு கூட எதுவும் கிடையாது. நான் விளையாட்டு சொல்லுங்க, திமுக கட்சிக்காரனே சொல்றாங்க, ஏங்க சாக்கடைன்ற கான்ட்ராக்ட் கூட நம்ம ஆளுக்கு தாங்க. என்னையா நாங்கெல்லாம் ஆட்சி 10 வருஷம் இருந்தோம், பேரூராட்சியில ஒரு சின்ன தப்பு நடந்திருக்குமா? பஸ் ஸ்டாண்டை பூரா காலி பண்ணிட்டோம். உங்களால முடிஞ்சா? எம்பிட்டு பிரச்சனை வந்துச்சு. எல்லாத்தையும் ஜமால் ஒரே இயக்கம் அதிமுக தான். வத்தலக்குண்ட வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனோம்னா அது அதிமுக தான். சும்மா சொல்லுவாங்க கடைசி நேரத்துல நம்ம சாதி பார்ப்பேன் மதம் பார்ப்பேன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அதிமுக அனைத்து சமூகத்திற்கான கட்சி. இன்னைக்கு நான் இருப்பேன், நாளைக்கு போயிட்டு கணேசன் வந்திருப்பேன் நகர செயலாளரா, நாளை கழிச்சு இப்ப பெட்டானூர்ல செல்வம் வந்துருவான். இது வந்து அனைவருக்கான கட்சி, இது ஒரு குடும்ப கட்சி இல்ல. ஆனா உங்களை மாதிரியா கருணாநிதி, கருணாநிதிக்கு பின்னுக்கு உதய ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பின்னுக்கு உதயநிதி, உதயநிதிக்கு பின்னுக்கு இன்பநிதி. ஏடா இது என்ன மன்னர் ஆட்சியா இல்ல மணிமகுடம் சூடுறதுக்கு என்ன இந்த தமிழ்நாடு மக்கள் பூரா இழுச்சா போயலா? அரசியல் எந்த கேவலமா போய்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. இந்த கேவலத்தை உண்டு பண்ணதே திராவிட மாடல் தானே. இந்த திராவிட மாடலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது தானே இந்த பிறந்த நாள் விழாவே. நல்லா பொதுமக்கள் நீங்க வந்து எம்பி எலெக்ஷன்ல ஓட்டு போட்டீங்க. எம்பி எலெக்ஷன்ல அதிமுக நின்றுச்சு. எம்பி எலெக்ஷனை பொறுத்தவரை அது காங்கிரஸ்க்கான ஓட்டு. இப்ப திமுக காரன் சொல்றான், நாங்க வந்து 40க்கு 40 ஆம்பளை சுப்பாய், நீ வீரமான ஆண்மானா இருந்தா வத்தலக்குண்டுல நீ திமுக மட்டும் தனிச்சு நின்று பாரு, நீ டெபாசிட் வாங்கிறியா? திமுக டெபாசிட் வாங்க முடியுமா வத்தலக்குண்டுல? இது எம்பிக்கு வந்து காங்கிரஸ் போட்ட ஓட்டுப்பா. அது நீ வந்து பூவோட சேர்த்து நாடு மணத்துக்கிடுச்சு. கம்யூனிஸ்ட் தோழர் ஒருத்தர் ஜெயிச்சாரு. இந்த கம்யூனிஸ்ட் தோழரை வந்து இந்த கடையை பூரா பிளாக் போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க 10-10 லட்சம் ரூபாய்க்கு. ஏன் இந்த தோழர் எம்பி வந்து இதை தடுக்கலாம்ல? ஓட்டு போட்டாங்கல்ல உனக்கு, உனக்கு ஓட்டு போடல, காங்கிரஸ் ராகுல் வரணுங்கிறதுக்காக ஓட்டு போட்டாங்க. நீ அதை வந்து பெரிய பில்டப் பண்ணிக்கிட்டு வத்தலக்குண்டு நாங்க திமுக கோட்டை.
ஏன்னா திமுக கோட்டை வத்தலக்குண்டு கிடையாது. என்னைக்குமே அதிமுக போன எலெக்ஷன்ல எம்எல்ஏ எலெக்ஷன்ல வத்தலக்குண்டுல 750 ஓட்டு அதிமுக கூட. இதே வத்தலக்குண்டுல நம்மளுடைய மினிஸ்டர் பிறந்த வார்டுல 125 ஓட்டு அதிமுக கூட. ஏன் அப்ப நீ ராஜினாமா பண்ணிட்டு போயிருக்க வேண்டியானா? நீ அப்ப நீ தானே நகரச்செயலாளர் இருந்தா? நீ தானே நகரச்செயலாளர் இருந்தா? உங்க அமைச்சர் வார்டுல 175 ஓட்டு அதிமுக கூட. இதை உன்னால மறுக்க முடியுமா? நீ பேசுற, நான் நன்றி சொல்ல வந்தா உனக்கு தப்பு பண்ணிட்டாங்க, கூட்டம் போட்ட நன்றியை மட்டும் சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதிமுக அழிச்சு போடுவோம். அதிமுக அழிக்கிறதுக்கு எந்த கொம்பானாலுக்கு தெம்பு இருக்க திராணி இருக்காது. அதிமுகங்கிறது சாதாரண இயக்கம் நினைக்கிறியா? இதுக்கு அடிமட்ட தொண்டரும் ஒருத்தன் வருவான். இன்னும் 10 வருஷம் 100 வருஷம் கழிச்சு கூட ஒருத்தன் வந்து இந்த ஆட்சி இந்த அதிமுக வழிநடத்த தயாரா இருக்கான். உங்களை மாதிரியா குடும்ப கட்சியா? இன்னைக்கு ஒரு மந்திரி மாவட்ட செயலாளர், அவர் பேரு வந்து இளைஞரணி செயலாளர். என்னையா கேவலமா இல்லையா? இது என்ன குடும்ப அரசியலா? இங்க அதிமுக குடும்ப அரசியல் வேலையே இல்லை. நான் இதெல்லாம் பேச வச்சுட்டேன் நீங்க. காரணம் வந்து இந்த அளவுக்கு பேசுறதுக்கு வந்து நீ போட்ட விதை. நீ தானே சொன்ன காலை மேல சவால் விட்ட அதிமுக நாங்கள் அழித்து விடுவோம்னு. முடியுமா? அண்ணா இது வந்து தியாகி ஆறுமுகம் சேர்வை வளர்த்த கட்சி. இந்த கட்சியை உன்னால அழிக்கிறதுக்கு தெம்பு இருக்கா, திராணி இருக்கா? தயவு செய்து நீ வந்து அடுத்த பொதுக்கூட்டத்துல இந்த ஊருக்கு என்ன நல்லது செஞ்சா கெட்டது செஞ்சாலும் நம்ம ரெண்டு பேரும் தனியா மைக் போடுவோம், காளியம்மன் பொதுக்கூட்டம் போடுவோம். ரெண்டு பேரும் நீ என்ன செஞ்ச நாங்க என்ன செஞ்சாலும் சொல்றோம். மக்கள் எதை வேணாலும் ஏத்துக்கிறோம். அந்த சவாலுக்கு நீ தயாரா? நீயே எங்களை கூட கூட்டம் போடுறியா? நான் வர்றேன். எங்களுடைய நாங்க அதிமுக செஞ்ச அனைத்து திட்டங்களையும் வத்தலக்குண்டுல இருக்க திட்டத்தை பூரா நான் சொல்றேன். திமுக செஞ்ச ஒரு திட்டத்தை நீ சொல்லு பாப்போம். ஒரே ஒரு திட்டத்தை நீ சொல்லு திமுக செஞ்சத. திமுக எங்க எங்க காசு வரும்? திராவிட மாடலே வந்து காசு வரும். அந்த காசு வந்து அந்த ஒரு குடும்பத்தால் தான். அடுத்த கட்சிக்காரன் 100 பேர் இருக்கான், எல்லா கட்சிக்காரனும் புலம்புறான், கவுன்சிலர் பூரா புலம்புறான். ஒண்ணுமே எங்களால செய்ய முடியலங்க, நாங்க ஏங்க ஜெயிச்சோங்கிற. இந்த தம்பி இங்க ஒருத்தர் மீசக்காரர் வருவாரு, இங்க இருந்து கவுன்சிலர் ஒருத்தர், அவரே சொல்றாரு ஏன்டா நாங்க அந்த பஞ்சாயத்து போர்டுக்கு போனோம் இருக்கு. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு நிர்வாகத்தை நடத்திக்கிட்டு இருக்க நீ எல்லாம் சவால் விடக்கூடாது. ஒரு சில கவுன்சிலர் இந்த ஊர்ல இல்ல, ஜெயிச்சதோட சரி.
அதாவது இந்த ஊருக்கு என்ன தேவைங்கிறது மாசத்துக்கு ஒரு ட்ரிப் போர்டு மீட்டிங் போடணும். போர்டு மீட்டிங்கே போடுறது இல்லைங்க. ஒரு ஈவோவே இல்லை, நிரந்தர ஈவோ. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான திராவிட ஆட்சி, தீய சக்தி திராவிட ஆட்சி வீட்டுக்கு விரட்டுறதுக்கு இன்னைக்கு வந்து புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் அம்மா எங்கள் வீட்டு பிள்ளை எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்த இயக்கம் 2026 ஆட்சி பீடத்தை ஏற்றுவோம் என கூறி வாய்ப்புக்கு கூறி நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.